கல்லீரல் நோய். இந்த கல்லீரல் நோய்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க, தப்பான ஃபுட் எடுக்கிறவங்க, ஜங்க் ஃபுட் எடுக்கிறவங்க, சரியான ரத்த ஓட்டம் இல்லைன்னா, சரியான தண்ணி குடிக்கலைன்னா, நேரத்துக்கு சாப்பிடலனாக்கா பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த கல்லீரல் தான் பாதிக்கப்படும். இந்த கல்லீரல் நோய்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். கல்லீரல் வந்து நீங்கள் வெட்டியே எடுத்தாலும் சரி திருப்பி வளரக்கூடிய சக்தி முன்னாடி உண்டு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா கடவுளின் படைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் திருப்பி ரீ ரெக்கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஃபேட்டி லிவராக இருக்கட்டும், அதேமாதிரி லிவர் சுருக்கமாக இருக்கட்டும், அதில் இருக்க பார்த்தீங்கன்னா டாட் டாட்டாக பார்த்தீங்கன்னா வேர்க்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் நோய் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ லிவர் நோய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய கல்லீரல் நோய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆரம்பத்துலேயே ஒன்று சென்ஸ் பண்ணி கண்டுபிடிச்சிடணும். சரி, சாதாரண விஷயத்துலேயே சரி பண்ணிடலாம். இதுக்கு தேவையான வேப்பம்பூ நாற்பத்தி எட்டு நாளில் எப்பேற்பட்ட நோயும் தீர்ந்து போகும், நார்மலான நோயே தீர்ந்து போகும். இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், கல்லீரல் சம்பந்தப்பட்ட அலர்ஜிகள், கல்லீரல் சம்பந்தப்பட்ட கொழுப்படைப்புகள், கல்லீரல் சம்பந்தப்பட்ட எந்த வியாதியாக இருந்தாலும் அசால்ட்டாக இந்த மூணு இன்க்ரீடியன்ஸில் சரியாயிடும் மூலிகையினால். குடிக்கிறவங்க, ஆல்கஹால் எடுக்கிறவங்க, ஸ்மோக்கர்ஸ், இது மாதிரிலாம் அவங்க என்ன பார்த்தீங்கன்னாக்கா இதை காலையில் காலையில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா ஓரளவு நீங்கள் லிவரை பாதுகாத்துக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அடிக்கக்கூடிய ஆல்கஹாலாக இருக்கட்டும், சிகரெட்டாக இருக்கட்டும், குவிட் பண்ணிகிட்டே வாங்க. கல்லீரல் வியாதியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகா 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 மருந்து.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. கல்லீரல் நோய். இந்த கல்லீரல் நோய்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவங்க, தப்பான ஃபுட் எடுக்கிறவங்க, ஜங்க் ஃபுட் எடுக்கிறவங்க, சரியான ரத்த ஓட்டம் இல்லைன்னா, சரியான தண்ணி குடிக்கலைன்னா, நேரத்துக்கு சாப்பிடலனாக்கா பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த கல்லீரல் தான் பாதிக்கப்படும். இந்த கல்லீரல் நோய்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். இந்த கல்லீரல் நோய் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நமக்கு வந்து கடவுள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லீரல் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு மூணு தடவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுப்பார். பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் டைம் அது வந்து க கல்லீரல் டேமேஜ் இருக்கும், அது திருப்பி பார்த்தீங்கன்னா தானாக ரெக்கவர் பண்ணிக்கும். செகண்ட் டைம் அதே பிரச்சனை வரும், அதே ரெக்கவர் பண்ணணும். மூணு இதுமாதிரி மூணாவது வாட்டி பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் வந்து அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் குடிக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இந்த நம்ம தான் குடிச்சிட்டு இருக்கோம், இத்தனை வருஷமாக குடிக்கிறேனே ஒன்றாக, இந்த ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். ஏதோ ஒரு காரணத்தினால வந்து உங்களுக்கு வந்து கல்லீரல் வந்து டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவாக பார்த்தீங்கன்னா உடலை சரி பண்ணிக்கும். அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி இயர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஸ்டேஜ். நம்ம தான் ஒவ்வொரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா நம்ம கிளியர் பண்ணிட்டு வரோமே சரியாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. மூணு தடவைக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கல்லீரல் வந்து நீங்கள் வெட்டியே எடுத்தாலும் சரி திருப்பி வளரக்கூடிய சக்தி முன்னாடி உண்டு.
ஸோ பார்த்தீங்கன்னாக்கா கடவுளின் படைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் திருப்பி ரீ ரெக்கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் தலைகீழ நின்னாலும் லைஃப்பை சேவ் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் கல்லீரல் அப்படிங்கிறது ராஜ உறுப்பு. உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லிவர் ப்ராப்ளங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை அசால்ட்டாக எல்லாருமே கையாளுறாங்க. சரியான ஃபுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வைரஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தண்ணி குடிக்கிறது வந்து நல்ல தண்ணி குடிக்கிறோமா இல்லை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சரியான தண்ணியை குடிக்கிறோமான்னு யாருக்குமே தெரியல. பிஹெச் லெவலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிசர்ச் பண்ணி நிறைய விஷயம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஃபேட்டி லிவராக இருக்கட்டும், அதேமாதிரி லிவர் சுருக்கமாக இருக்கட்டும், அதில் இருக்க பார்த்தீங்கன்னா டாட் டாட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் நோய் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ லிவர் நோய் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய கல்லீரல் நோய் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா நம்ம ஆரம்பத்துலேயே ஒன்று சென்ஸ் பண்ணி கண்டுபிடிச்சிடணும். சரியான பசிக்கலை, இல்லை நல்ல தூக்கம் இல்லை, இல்லை கண் பார்வை மங்குது அப்படின்னு கேட்டிங்கனாலே நீங்கள் வந்து லிவர் டெஸ்ட் எடுத்து பார்த்துருங்க. ஸோ இது மாதிரி லிவர் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கண் ப்ராப்ளம்னாலே லிவர் டெஸ்ட் வந்து ஃபேட்டி லிவர் ஆகிடும், இல்லைன்னா சுருக்கம் இருக்கும், அங்கே இல்லைன்னா அது செயல்பாடு கம்மியாக இருக்கும், இல்லைன்னா செயலிழந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து நம்ம முன்கூட்டியே எடுத்துக்கணும்னா நம்ம வீட்டு வைத்தியமாகிய சாதாரண விஷயத்துலேயே சரி பண்ணிடலாம். இதுக்கு தேவையான வேப்பம்பூ. ஸோ இந்த வேப்பம்பூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, நூறு நூறு மில்லி தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி வேப்பம்பூ, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இன்னொரு ஸ்பூன் வந்து மிளகு. ஸோ இந்த மிளகு ஜீரகம் அவ்வளோ சூப்பரான விஷயம், சூப்பரான ஒரு மருந்து ஃபார் லிவர். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா வேப்பம்பூ நல்லா கொதித்த பிறகு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து ஸ்பூன் வந்து டீஸ்பூனாகவே போட்டுக்கலாம். ஸோ இந்த முக்கியமான தேவை வேப்பம்பூ, ஜீரகம், மிளகு, அவ்வளோதான். இது நல்லா கொதித்த பிறகு நீங்கள் ஃபில்டர் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. நாற்பத்தி எட்டு நாளில் எப்பேற்பட்ட நோயும் தீர்ந்து போகும், நார்மலான நோயே தீர்ந்து போகும். இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள், கல்லீரல் சம்பந்தப்பட்ட அலர்ஜிகள், கல்லீரல் சம்பந்தப்பட்ட கொழுப்படைப்புகள், கல்லீரல் சம்பந்தப்பட்ட எந்த வியாதியாக இருந்தாலும் அசால்ட்டாக இந்த மூணு இன்க்ரீடியன்ஸில் சரியாயிடும் மூலிகையினால். ஸோ அகத்தை சீர் செய்யும் ஜீரகம், வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு தேவையான விஷயந்தான், அளவோடு போகும். ஜீரகம்ங்கிறது வந்து உங்களுக்கு அகத்தை சீர் செய்வதால், மிளகு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மிளிர வைக்கும். எந்த உறுப்பாக இருந்தாலும் மிளகுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதில் இருக்கக்கூடிய வைரஸ், அதில் உள்ள பாக்டீரியாஸ் அதில் அடைஞ்சு போய் தான் எல்லா பிரச்சனைகளும் வரும். ஸோ இதை கஷாயமாக நம்ம வச்சு நம்ம காலையில் குடிச்சிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாலே போதும், அவ்வளோ சூப்பர். இது வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மலச்சிக்கல், மலக்குடல் பிரச்சனைகள், உங்கள் வயிறில் தங்கிட்டு இருக்கக்கூடிய தேவையில்லாத பூச்சிகள் எல்லாமே சரியாகும். இந்த லிவரை நம்ம கவனிக்காமல் விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக கிட்னி அடிக்கும், கிட்னி அடிச்சுன்னா ஹார்ட் அடிக்கும், ஹார்ட் அடித்தா லங்ஸ் அடிக்கும், அப்படியே ரொட்டீனாக அடிக்கும். இல்லைன்னா இப்படி ரிவைஸில் வந்து போகும். ஆக வருமுன் காக்க வேண்டும், ரொம்ப சிம்பிள். இது இதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம். போய் இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ வந்து செலவு பண்ணிட்டு நம்ம காப்பாற்ற முடியாமல் இருக்காங்க. ஸோ குடிக்கிறவங்க, ஆல்கஹால் எடுக்கிறவங்க, ஸ்மோக்கர்ஸு, இது மாதிரிலாம் அவங்க என்ன பார்த்தீங்கன்னாக்கா இதை காலையில் காலையில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா ஓரளவு நீங்கள் லிவரை பாதுகாத்துக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அடிக்கக்கூடிய ஆல்கஹாலாக இருக்கட்டும், சிகரெட்டாக இருக்கட்டும், குவிட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ நமக்குன்னு ஒரு அழகான குடும்பம் இருக்கும், குழந்தைங்க இருக்கும். ஸோ செல்ஃபிஷாக யோசிக்காமல் தனக்கு மட்டும் எல்லா சுகமும் சுகமும் கிடைக்கட்டும். அற்ப விஷயம், சிற்றின்பம் போக்க பெரிய இன்பம் வந்து போகும்னு சொல்லுவாங்க. ஸோ சிற்றின்பம், இப்போ நீங்கள் ஆல்கஹால் எடுத்துகிட்டு நீங்கள் மட்டும் தனியாக இருக்க மாட்டீங்க. உங்கள் குடும்பம், உங்களுக்கு மனைவி உங்களுக்காக காத்துட்ருப்பாங்க, உங்கள் குழந்தைங்க உங்களுக்காக காத்துட்ருப்பாங்க. ஸோ அப்பா வருவாங்க, அம்மா வருவாங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ஸோ சிகரெட் ஸ்மோக்கிங் கண்டிப்பாக லிவரை வந்து பாதிக்கும். ஸோ கல்லீரல்ங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அது மிகப்பெரிய மிகப்பெரிய, அதனால தான் ராஜ உறுப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ the best medicine ரொம்ப சிம்பிளாக நம்ம காலையில் ஏந்திரிச்ச உடனே ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஒரு லைட்டாக ஒரு டம்ளர் தண்ணியில் கொஞ்சம் வேப்பம்பூ, இப்போ நல்ல சீசன் இப்போல்லாம் எடுத்து நீங்கள் பே பதப்படுத்தி வச்சுக்கணும். ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, இல்லை சீசன் இல்லாத நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காஞ்சதே கூட யூஸ் பண்ணலாம். நாட்டு மருந்து கடையில் வேப்பம்பூ காஞ்சதே கிடைக்கிது. ஃப்ரெஷ்ஷாக எடுத்திங்கன்னா the best. கிடைக்கும் காலத்தில் எடுத்து நீங்கள் டப்பாவில் ப பயன்படுத்தி வச்சுக்கோங்க. அது மாதிரி வேப்பம்பூ மாதிரி ஒரு மிகப்பெரிய மகா மருத்துவம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் கிட்னி ஃபெயிலியராக அதை சூப்பர் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு என்னென்ன என்னென்னலாம் வயிறில் இது டேமேஜ் பண்ணி கொடுக்குதோ எல்லாத்தையும். சில பேருக்கு பயங்கர கேஸ்ட்ரிக் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பவுல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரிட்டபிள் பவுல் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே மோஷன் போவாங்க. அதுக்கெல்லாம் வேப்பம்பூ மிகப்பெரிய விஷயம். ஸோ ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் எடுத்து பாருங்கள், உங்கள் உடம்பு கலகலன்னு ஆகிறதும் உங்களுடைய லிவர் வந்து கிளியர் ஆயிடுச்சுனாலே அந்த கலர், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிவர் ப்ரா ப்ராப்ளம் ஆயிடுச்சுனாலே முகம் கருக்க ஆரம்பிக்கும், கைகள் கருக்க ஆரம்பிக்கும், கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் டிசீஸ் வர ஆரம்பிக்கும். காரணம் என்னென்னா நல்ல கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் பிரிக்கிறதை நிறுத்திடும். அதுக்கப்புறம் கழிவுகள் உடம்புல சேர ஆரம்பிக்கும், ரத்தத்தில் சேர ஆரம்பிக்கும், அப்புறம் மைண்டில் சேர ஆரம்பிக்கும், வாழ்க்கையே சேதாரமாக்கிவிடும். So the best the simple medicine. இதில் வந்து சுகர் இல்லை, சுகர் இல்லாதவங்களாம் லைட்டாக நாட்டு சர்க்கரை போட்டு சேர்த்து சாப்பிட்லாம், இல்லை கசக்குமே அப்படின்ட்டு. சுகர் இருக்கிறவங்க அப்படி எடுத்தீங்கன்னா சுகரும் நியூட்ரல் ஆகும். எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது இந்த சாதாரண விஷயத்தில். இந்த மூணுமே சர்வ சர்வரோக நிவாரணி. ஆனால் இந்த கல்லீரல் வியாதியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகா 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 மருந்து. சரி, நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.